பாருங்க, அப்படியே தோட்டத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கு. இந்த எள்ளை வச்சு நம்ம ஒரு ரெசிபி ஒன்று பண்ணி பார்க்கலாம். இந்த ரெசிபியோட அடுத்த இன்கிரீடியன்ட் நம்மளோட பூண்டு தாங்க. இந்த பூண்டு போடுறதுனால நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. எள்ளு பொடியில நிறைய பேர் பூண்டு போடாம கூட பண்ணுவாங்க. பட் எனக்கு இந்த பூண்டு வறுத்து போட்டு அதுல அந்த ஒரு வாசனை இருக்கு பாருங்க பூண்டோடது, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல நான் அடுத்துதான் ஆட் பண்ண போற முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கருப்பு உளுந்து. இந்த கருப்பு உளுந்தோட அருமை பெருமைகளை பத்தி நமக்கு எல்லோருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து இப்போ வந்து கருப்பு உளுந்துல நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ், நிறைய விஷயங்கள் வீட்டுல வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறாங்க, சமைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த கருப்பு உளுந்தை நம்ம நம்மளோட எள்ளு பொடியில சேர்க்க போறோம். அடுத்ததா நம்ம ஆட் பண்ண போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் இல்லாம எள்ளு பொடி பண்ண முடியுமா? காரத்துக்கு என்ன செய்யறது? நல்ல காரமா இருக்கிறதுக்கு நல்லா எள்ளெண்ணெய் ஊத்தி அப்படியே தகதகன்னு சாப்பிடும்போது இந்த காரத்தோட சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதுக்காக நான் ஒரு இருபது காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். புளி வந்து நம்மளுடைய டேஸ்ட் இது எல்லாத்தையுமே ரெகுலேட் பண்ணும். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சு வரும்போது அதில் வந்து இந்த புளியோட லைட்டா ஒரு ஒரு இது ஒரு ஒரு டேஸ்ட் இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு ஒரு சின்ன லெமன் சைஸ்ல புளி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வாங்க நம்ம இது வறுக்கலாம். நம்ம சவுத் இந்தியன் சமையல் செய்யறதுக்குன்னா பாத்தீங்கன்னாலே ஒரு சந்தோஷம் தாங்க நமக்கு. அதுவும் எள்ளு பொடியெல்லாம் சமைச்சு வச்சு சாப்பிட்றத நினைச்சாலே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. பூண்டை வறுத்துக்கலாம். இது நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட போறதுனால பூண்டு வந்து நம்ம வறுத்து போடுறோம். இது வந்து கொஞ்ச நாள் லைக் ஒரு கிட்டத்தட்ட இந்த இதுக்கு பவுடர் பண்ணி வச்சாச்சுன்னா ஒரு மாசத்துக்கிட்ட நான் யூஸ் பண்ணுவேங்க. இப்போ நம்மளுடைய பூண்டு எடுத்துக்கலாங்க, ஆறதுக்கு வச்சுக்கலாம். நம்ம அடுத்து நம்மளுடைய கருப்பு உளுந்து வறுக்க போறோம். கருப்பு உளுந்துல நிறைய நம்ம உடலுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் இருக்குங்க. முக்கியமா இரும்பு சத்து அதிகமா இருக்கு. நம்மளோட எலும்புக்கு அதிகமா தேவைப்படுகிற மேக்னீசியம், கால்சியம், போஸ்பரஸ் போன்ற நல்ல தாதுக்கள் நிறைய வந்து இந்த கருப்பு உளுந்துல இருக்கு. நமக்கு செரிமானம் ஆகலைன்னா இந்த மாதிரி உளுந்து கலந்த உணவுகள் நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு செரிமானத்துக்கு சூப்பரா உதவும். நம்மளோட ஹார்ட் ஹெல்த்தியா இயங்கிறதுக்கும் இந்த கருப்பு உளுந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த கருப்பு உளுந்தை வச்சு நம்ம ஏதாவது ஒரு உணவு தயாரிச்சு அதை சாப்பிட்டு வந்துட்டோம்னா நம்மளோட உடலுக்கு தேவையான ஹீமோகுளோபின், இரும்பு சத்தெல்லாம் நம்மளோட உடல்ல அதிகரிக்கும். கருப்பு உளுந்து வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. மாதவிடாய் டைம்ல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு, நம்மளோட உடல் வெயிட் அதிகமாகிறதுக்கு, இதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கருப்பு உளுந்து ரொம்ப நல்லதுங்க.
நம்ம உளுந்து ஃப்ரை ஆயிட்டு வரும்போது சூப்பரா ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வருதுங்க. இப்போ நம்ம உளுந்து நல்லா ஃப்ரை ஆயிட்டு வருதுன்னு அர்த்தம். இது இல்லைன்னா நம்ம ரெசிபி கம்ப்ளீட்டே ஆகாது, டேஸ்டாகவும் இருக்காது. நல்ல காரத்துக்கு காஞ்ச மிளகாய் ஒரு இருபது காஞ்ச மிளகாய் நான் எடுத்திருக்கேங்க. நல்லா வறுத்துக்கலாம். நம்ம உளுந்தை கவனிச்சுட்டு வந்துடலாம். அதுக்குள்ள ஃப்ரை ஆகி வந்திருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு அப்படியே எடுத்துட்டு கொஞ்சம் சூடா இல்லைன்னா சூடா வாயில போட்டுறாதீங்க, வெந்துரும். ம் கருக்கு முறுக்குன்னு அப்படியே ஒரு கிரன்ச்சியா அது வந்து பல்லுல பட்டோடனே கிரன்ச்சியா அந்த ஒரு சவுண்டோட அது உடையணும். செம்மையா கரெக்டா வந்து ஃப்ரை ஆயிருக்கு. இப்போ இதை நம்ம வந்து ஆறுறதுக்கு போட்டுடலாம். இன் பிட்வீன் மறந்துடாதீங்க, நம்மளோட காஞ்ச மிளகாவை வதக்கிட்டே இருக்கணும், கருகிடக்கூடாது. நம்மளோட ஹீரோ யாரு? எள்ளு, கருப்பு எள்ளு. தோட்டத்துல இருந்து கொண்டு வந்த சூப்பரான கலப்படம் எதுவுமே இல்லாத நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நத்திங் சூப்பரான இந்த எள்ளு. எள்ளுல நான் வந்து கம்மியா வந்து உளுந்து சேர்த்திருக்கேன். என்னன்னா காரணம் எனக்கு நல்ல எள்ளு கிடைச்சிருக்கு, நிறையவும் இருக்கு, அதனால நான் கம்மியா உளுந்து சேர்த்திருக்கேன். ஆக்சுவலி வந்து இருநூறு கிராம் எள்ளுக்கு நூறு கிராம் உளுந்து அப்படின்னு சேர்த்துப்பாங்க. பட் எனக்கு இன்னைக்கு வந்து எள்ளு அதிகமா இருக்கிறதுனால அந்த அந்த எள்ளோட டேஸ்ட், எள்ளோட குணம் அதிகமா இருக்கணும், உளுந்து கொஞ்சம் கம்மியா சேர்க்கிறேன்னு கம்மியா சேர்த்திருக்கேன். ஏன்னா பொடி கொஞ்சம் நிறைய வரும்ல, அதுக்காக. நம்மளோட காஞ்ச மிளகாய் நடுவுல நடுவுல நம்ம கவனிச்சுக்கலாம், ஏன்னா அது சீக்கிரமா ஃப்ரை ஆயிடும். பாருங்க, போட்ட உடனே நம்ம ஹீரோ வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, குடு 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 குடுன்னு. இப்ப காஞ்ச மிளகாய் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிருக்குங்க. இப்ப இவங்க கூட நம்ம வந்து இன்னொரு விஷயம் ஆட் பண்ண போறோம். நம்ம ஹெல்த்துக்காக ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு இன்கிரீடியன்ட் இது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சிருக்கக்கூடிய கருவேப்பிலை. பாருங்க, கருவேப்பிலை சேர்க்க போறேன். நல்லா காஞ்சு போய் இருக்கிறதுனால லைட்டா வந்து வதங்கினா போதும், கொஞ்ச நேரத்துக்குள்ள அது அமுங்கிடும். நம்ம கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் நல்லா ஃப்ரை ஆயாச்சு. இவ்வளோ ஃப்ரை ஆன போதும். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு. உடம்பு ரொம்ப தின்னா இளைச்சு போயிருக்கிறவங்களுக்கு எள்ளு சாப்பிட்டா ரொம்ப நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்களாம். இப்போ இந்த எள்ளுல பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. கால்சியம் நம்மளுடைய ஹார்ட்டுக்கு நல்லது, செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க, போன் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதா. சின்ன வயசுல என் தாத்தா பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, எலும்புக்கு எள்ளு பொடி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், எலும்பு தேய்மானம் ஏற்படுறதுக்கு, ஆரோக்கியமா ஸ்ட்ராங்கான போன்ஸ் வேணும்னா எள்ளு சாப்பிட்டா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. காஞ்ச மிளகாய் அண்ட் கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆகி வந்துச்சுங்க. காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை ஃப்ரை பண்ணது நம்ம இதெல்லாம் சேர்த்து ஒன்றா தான் நம்ம அரைக்க போகிறோம். நம்மளோட முக்கியமான வாசனைக்கு சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் பெருங்காயம். இது பவுடர் பெருங்காயம் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இந்த கட்டி பெருங்காயம் வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்கும் கட்டி பெருங்காயம், நல்ல வாசனை அதிகம். பவுடரில் வாங்குறது நமக்கு வேறு சம்டைம்ஸ் பவுடர் யூஸ் பண்ண தவிர்க்க முடியாது. ஆனால் இது நம்ம இந்த மாதிரி பவுட்ரு இந்த மாதிரி எல்லாம் தயாரிக்கும் போது இந்த கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து வச்சுருந்தேன். அது கூடவே இது கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், பூண்டு, உப்பு இது கூட போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். அதனால எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டுக்கலாம். ஆற வச்சிருக்கிறது பூண்டு, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. கடைசியாக தான் நம்ம வந்து எள்ளை அரைச்சி இதில் சேர்க்க போகிறோம். இது கூடயே சேர்த்து நம்ம எள்ளை அரைச்சாச்சுன்னா எள்ளு சரியாக அரையாது. அதனால இது நம்ம முதல்ல அரைச்சிக்கணும். இப்போ நம்ம பொடி நல்லா அரைஞ்சிருக்கு. இதில் நம்மளோட எள்ளை அரைச்சி இப்போ நம்ம போட போகிறோம். இதே மிக்சியோட ஜாரில் நம்ம வந்து எள்ளு போட போகிறோம். இதில் ஒரு சின்ன பீஸ் கருப்பட்டி போடுறேங்க நான். இந்த போட்டிருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து அதோட டேஸ்ட் எல்லாம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக இது ரொம்ப உதவும். அதனால இது கூடவே கொட்டிக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல, மற்ற இன்க்ரீடியன்ஸ் கூட நம்ம ஹீரோவை ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி போட விருப்பம் இல்லைன்னா உங்க அது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட தேவையில்லை. கையை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. சூடு எவ்வளோ சூடு உங்கள் கை வைக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்கணும். மிக்சி வந்து ரொம்ப நேரம் நீங்கள் போட்டு ஓட்டுனீங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட எள்ளு பொடி சூப்பராக மிக்ஸ் பண்ணி ரெடி ஆயாச்சு. இனிமே இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு ரெண்டு இட்லி வச்சு அப்படியே தக தகன்னு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே சாப்பிடும்போது ஒரு ருசி இருக்கே, ஒரு வாசனை இருக்கே, சூப்பரா இருக்கும். அதே போல நல்லா நெய்யை ஊத்தி சாப்பாடு மேல அப்படியே இந்த எள்ளு பொடி அப்படியே போட்டு பிசைஞ்சு அப்படி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரு திருப்தியா இருக்கும். அப்படி ஒரு ருசியா இருக்கும். அப்படியே நம்ம ஒரு ஆரோக்கியமா சூப்பரா ஒரு விஷயம் நம்ம சாப்பிட்ட மாதிரி ஒரு உணர்வு நமக்கு வரும்.